ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. இந்த அருமையான மாலை வேளையில ராஜா தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு முன்பாக ஒன்றுமில்லை ஏசப்பா. நீங்கள் வேற நாங்கள் தாழும் கிருபை தாங்க. இந்த நாளைக்கான அநேக பேர்களாக இருந்தாலும் கூட இந்த நாளைக்கான சதி கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாள் முதல் ஏசப்பா எங்களை கண்ணி போல கா பாதுகாத்து இம்மட்டும் எங்களை வழிநடத்தி எங்கள் தேவையெல்லாம் சந்தித்து வந்த கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த சிறுவர் ஜெபத்துக்கு வந்திருக்கிற எங்களை கர்த்தாவே ஏசப்பா ஆண்டவரே, எல்லாம் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. நீர் தாம் எங்களை கண்ணோக்கி பார்த்து அப்பா அந்த ஜெபத்துக்கு நேராக எங்களை தகுதி உள்ள பிள்ளைகளாக நீங்கள் மாற்றும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. அப்பா, வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே. வர தவறிய பிள்ளைகளோட கர்த்தாவே ஏசப்பா தடைகளை நீக்கி ஒவ்வொரு துரிதமாக நீங்கள் கொண்டு வந்து சேர்க்கும்படியாய் ஜெபிக்கிற ஆண்டவரே. தொடக்கம் முதல் முடிவரை ஏசப்பா நீர் தாம் எங்களோடு கூட இருந்து வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிற. பாடுகிற பாடல்களையும் தகப்பனே அப்பா ஆண்டவரே கதையை நீங்கள் ஆசீர்வதித்து எங்களோடு கூட கர்த்தாவே ஏசப்பா இடைப்படும்படியாய் ஜெபிக்கிறேன் கர்த்தாவே. என்ன காரியங்களை தகப்பனே அப்பா உமக்கு ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு போதிக்க நீங்கள் சித்தமுள்ளவர்களா இருக்கிறீர்கள் ராஜா. ஒவ்வொரு காரியத்தையும் தகப்பனே அப்பா நீர் எங்களை நினைவு நினைவு கூர்ந்து அதன்படி நடத்த போகிற கிருபைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எல்லாவற்றையும் தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. நீரே காத்துக்கொள்ளுங்க, பலப்படுத்தி ஆசீர்வதித்து வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
தம்பி welcome, welcome தங்கை welcome, welcome தம்பி welcome,
Welcome தங்கை, welcome, welcome தங்கை, welcome.
போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, பாடு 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 பாட்டு பாடு,
சரிகம பதனி
போட்டு பாடு,
பாடு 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 பாடு
பாட்டு பாடு,
சரிகம பதனி போட்டு பாடு.
Welcome தம்பி welcome,
Welcome
தங்கை welcome,
welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome. Bible வசனம் கேட்டாலே சந்தோஷம்தான், கீழ்ப்படிந்து வாழ்ந்தாலே கொண்டாட்டம்தான். பைபிள் வசனம் கேட்டாலே சந்தோஷம்தான், கீழ்ப்படிந்து வாழ்ந்தாலே கொண்டாட்டம்தான். ஏசப்பா அன்பில வந்துட்டாலே மாறிடும் வாழ்க்கையே சந்தோஷமாய். ஏசப்பா அன்பில வந்துட்டாலே மாறிடும் வாழ்க்கையே சந்தோஷமாய். போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, போடு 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 தாளம் போடு, ஆடு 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 ஆட்டம் ஆடு, பாடு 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 பாட்டு பாடு, சரிகம பதனிசா போட்டு பாடு, பாடு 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 பாட்டு பாடு.
சரிகமா பதனிசா போட்டு பாடு. Welcome தம்பி, welcome, welcome தங்கை, welcome, welcome தம்பி, welcome, welcome தங்கை.
பாபங்கடா பலே பலே பாபங்கடா பலே பலே பாபங்கடா
பலே பலே பாபங்கடா பலே பலே
பாபங்கடா பலே பலே பாபங்கடா பலே பலே பாபங்கடா. கொண்டாடு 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 இயேசுவை கொண்டாடு.
இயேசுவை
கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால் கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால் துள்ளி குதித்து கரங்கள் தட்டி பாட்டு பாடு தம்பி, பாட்டு பாடு தங்கை. கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால் கைகள் சுகமானதால் கால்கள் சுகமானதால் துள்ளி குதித்து கரங்கள் உயர்த்தி அல்லேலூயா சொல்லு, அல்லேலூயா சொல்லு. பலே பலே பாபங்கடா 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 பலே பலே பாபங்கடா.
சபா காண கிருபை காண சபா நலங்கு சபா கண்கு போட் பாரு கிருபை காண சபா இங்க வந்திருக்க ஒரு பிள்ளைக்கு ஆசை போற கிருபை காண சப்பா. இன்னும் ஆண்டு சப்பா வய தலைப்பட பிள்ளைகளாண்டு சப்பா. இன்னும் சப்பா சீக்கிரத்தில் வர போற கிருபை காண்டு சப்பா. இன்னும் ஆண்டு சப்பா ராண்டு வெளியாண்டு சப்பா எங்களோட சப்பா அசைவாட போற கிருபை காம நன்றி சப்பா. எசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுக்குள்ளேயும் சப்பா நீர் போய் பேசி ஆண்டு சப்பா. அந்த பிள்ளைகள் எந்த தீய பழக்கத்தில் இருந்தாலும் சப்பா அந்த பிள்ளைகள் ஆண்டு சப்பா நீ சப்பா அது சொல்லி ஆண்டு சப்பா எடுத்து போட்டு ஆண்டு சப்பா அந்த பிள்ளை உம்முடைய பிள்ளையை மாற்ற போற கிருபை காண்டு சப்பா. எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டு சப்பா தவறான பழக்கத்துக்கு போறாங்க ஆண்டு சப்பா, போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்காங்க ஆண்டு சப்பா. அந்த பிள்ளைகளை நீ மாற்ற போற கிருபை காண்டு சப்பா. நீ அந்த பிள்ளைகளை தொட்டு சுகமாக்கி உம்முடைய பிள்ளையா சப்பா நீ இருக்க போற கிருபை காண்டு சப்பா. இன்னும் அனுசப்பா அப்பா அம்மா பிள்ளை சப்பா, அப்பா அம்மா இல்லாத பிள்ளைகளா இருக்காங்க ஆண்டு சப்பா. அந்த பிள்ளைகள் நீயே ஒரு தாயும் தகப்பன் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் அன்பு கூறுவேன் இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன் முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை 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 ஆராதனை.
ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை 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 ஆராதனை.
எல்லோயி என்னை
நன்றி ஐயா, என்னை கண்டீரே நன்றி ஐயா, உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன்.
ஐயா என்னை கண்டீரே
ஆராதனை ஆராதனை
ஆராதனை
ஆராதனை அல்லேலூயா ஆராதனை ஆராதனை
ஆராதனை
ஆராதனை
ஆராதனை ஆராதனை ஆராதனை ஆராதனை அல்லேலூயா ஆராதனை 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 அன்பு கூறுவேன்
இன்னும் அதிகமாய் ஆராதிப்பேன், இன்னும் ஆழமாய் அன்பு கூறுவேன், இன்னும் அதிகமாய்
ஆராதிப்பேன் இன்னும் ஆர்வமாய் உம்மை முழு உள்ளத்தோடு ஆராதிப்பேன், முழு பலத்தோடு அன்பு கூறுவேன். ஆராதனை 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 அல்லேலூயா ஆராதனை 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 ஆராதனை. இசப்பா இந்த பிள்ளைகள் சப்பா நீர் அன்பு கூர்ந்தாண்டு சப்பா நீராண்டு சப்பா எங்களை கண்ணீர் இருக்காம நன்றி ஆண்டு சப்பா நீர் எங்களை சப்பா இன்னும் என்ன எங்களுக்கு தேவையில்லை சப்பா எங்கள் தேவையில்ல சந்திக்கிறா இருக்காங்க நன்றி சப்பா. இன்னும் எங்களுக்காக என்ன ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கீங்களோ சப்பா அதன்படி நான் உங்களுக்கு சப்பா கீழ்ப்படிந்து நடப்போம் கிருபைக்காண்டு சப்பா. இன்னும் சப்பா எத்தனை பேர் சப்பா உண்மை அறியாம இருக்காங்க சப்பா அந்த பேர் சப்பா அவங்க கூட சப்பா நீ போய் பேசி ஆண்டு சப்பா கள்ள மனம் வழங்கிட்டு இருக்காங்க சப்பா அவங்க கூட நீரே சப்பா உண்மையான தேவன் என்று அந்த பிள்ளைகள் சப்பா சொல்ல போற கிருபைக்காண்டு சப்பா. இந்த ஆராதனை வேலையை எங்களோட ஆசையான கிருபைக்காக நன்றி சப்பா. ஆமென்.
இன்று சிறுவர் ஜெபத்தில் ஆதியாகமம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் அதிகாரத்திற்குரிய கதையை பார்ப்போம்.
ஆபிரகாம் கேத்துராள் அப்படிங்கிற ஒரு ஸ்திரீயை விவாகம் பண்ணியிருந்தான். அவ அவனுக்கு சிம்ரானையும் யக்ஷானையும் மேதானையும் மீதியானையும் இஸ்பாக்கையும் சூவா சூவாகையும் பெற்றா.
இதுல எக்ஷான் இருக்கான்ல, எக்ஷான் வந்து சேபாவையும் தேதானையும் பெற்றா. தேதானுக்கு மூணு குமாரர்கள் இருந்தாங்க. அவங்க யாரெல்லாம் அப்படின்னா அசூரிம், லெதூசிம், லேயூமின் அப்படிங்கிறவங்க. அடுத்து மீதியானுடைய குமாரர் யாரெல்லாம்னு பார்த்தோம்னா ஏபா, ஏபேர், ஆனோக்கு, அபித்தா, எல்தாகா என்பவங்க. இவங்க எல்லாரும் கேதுராவுடைய பிள்ளைங்க. இதுல ஆபிரகாம் தனக்கு உண்டான எல்லாத்தையுமே ஈசாக்குக்கு மட்டும்தான் கொடுத்தான். தன்னுடைய மறுமனையாட்டியுடைய பிள்ளைங்களுக்கு நன்கொடைகளை மட்டுமே கொடுத்து அவங்க ஈசாக்கு கிட்ட வந்து சேராம அவங்கள கிழக்க போகிற கீழ் தேசத்துக்கு அனுப்பி வச்சான். ஆபிரகாம் அவனுடைய நூத்தி எழுவத்தி ஐந்தாவது வருஷத்துல மரிச்சு போறான். ஈசாக்கும் இஸ்மவேலும் மம்ரேக்கு எதிருள்ள அந்த ஏத்தியனான சோகாரின் குமாரனாகிய எபேரோனு எபேரோனுடைய நிலத்துல மக்பேலா அப்படிங்கிற குகையில சாராள அடக்கம் பண்ணியிருந்தாங்கல்ல, அங்கேயே ஆபிரகாமையும் அடக்கம் பண்றாங்க. ஆபிரகாம் மரித்து போனதுக்கு அப்புறம் தேவன் ஈசாக்க ஆசீர்வதிச்சாரு. ஈசாக்கு லஹாய்ரோயி துறவுக்கு சமீபத்துல குடியிருந்தான். இப்போ சாராளுடைய அடிமை பெண்ணான ஆகாருக்கும் ஆபிரகாமுக்கும் பிறந்த இஸ்மவேலுடைய வம்ச வரலாற பார்க்க போறோம். அவங்க யாரெல்லாம் அப்படின்னா Nebaioth, Kedar, Adbeel, Mibsam, Mishma, Dumah, Massa, Hadar, Tema, Jetur, Naphish, Kedmah அப்படிங்கிற பன்னெண்டு பேரும். இவங்க எல்லாரும் கிராமங்கள்லையும் அரண்மனையிலையும் குடியிருந்த எல்லா ஜனத்தாருக்கும் பன்னிரெண்டு பிரபுக்களா இருந்தாங்க. தேவன் சொன்னபடியே இஸ்மவேலையும் அவனுடைய சந்ததியையும் ஆசீர்வதிச்சிருக்காரு. இஸ்மவேல் அவனுடைய நூத்தி முப்பத்தி ஏழாவது வயதுல மரிச்சு போறான். அடுத்து நம்ம ஆபிரகாமுடைய குமாரனான ஈசாக்குடைய வம்ச வரலாறு பார்க்க போறோம். ஈசாக்கு ரெபேக்கால விவாகம் பண்ணும்போது அவன் நாற்பது வயதா இருந்தான். ரெபேக்காள் மலடியா இருந்ததுனால ஈசாக்கு கர்த்தரை நோக்கி வேண்டுதல் செய்றான். கர்த்தர் ஈசாக்கோட வேண்டுதலை கேட்டது நிமித்தம் ரெபேக்கா கர்ப்பமாகறா. அவ கர்ப்பத்துல பிள்ளைகள் ஒன்னோட ஒண்ணு மோதி கொண்டு இருக்கிறத மாதிரி உணருதான். அதை குறிச்சு தேவன்கிட்ட விசாரிக்கும்படி போகிறா. அதுக்கு கர்த்தர் சொல்றாரு, ரெண்டு ஜாதிகள் உன் கர்ப்பத்துல உண்டாயிருக்குது, ரெண்டு வித ஜனங்கள் உன் வயித்துல இருந்து பிரியும். அதுல ஒரு ஜனத்தார் மற்றொரு ஜனத்தாரை விட பல பலத்தவர்களா இருப்பாங்க. மூத்தவன் இளையவனை சேவிப்பான் அப்படின்னு தேவன் ரெபேக்காள் கிட்ட சொல்றாரு. பிரசவ காலம் வந்ததும் ரெபேக்காளுக்கு ரெட்ட பிள்ளைகள் பிறந்துச்சு. மூத்தவன் சிவந்த நிறமுள்ளவனாவும் அவனுடைய உடல்ல ரோமங்கள் அதிகமாகவும் காணப்பட்டுச்சு. அவனுக்கு ஏசா அப்படின்னு பேரிட்டா.
ஏசாவை தொடர்ந்து வந்த அடுத்த குமாரனுக்கு யாக்கோபு அப்படின்னு பெயரிட்டா. ரெபேக்கா ஏசாவையும் யாக்கோபையும் பெற்றப்போ ஈசாக்கு அறுபது வயதா இருந்தான். ஏசாவும் யாக்கோபும் வளர்ந்து பெரியவங்களானதுக்கு அப்புறம் ஏசா வேட்டையில வல்லவனும் வன சஞ்சாரியுமா இருந்தான். யாக்கோபு குணசாலியும் கூடாரவாசியுமா இருந்தான். ஏசா வேட்டையாடி கொண்டு வந்து ஈசாக்குக்கு வாய்க்கு ருசிகரமா கொடுத்ததுனால ஏசா மேல ஈசாக்கு பட்சமா இருந்தான். ரெபேக்காலோ யாக்கோபு மேல பட்சமா இருந்தா. ஒரு நாள் ஏசா வெளியில இருந்து களைச்சு போய் வீடு வந்தப்போ யாக்கோபு கூழ் சமைச்சு வச்சிருந்தான். ஏசா யாக்கோபு கிட்ட தான் ரொம்ப களைச்சு போய் வந்திருக்கிறதுனால கொஞ்சம் கூழ் தரும்படி கேக்குறான். இதனால அவனுக்கு ஏதோம் அப்படிங்கிற பேர் வந்துச்சு. யாக்கோபு ஏசாக்கு கூழ் கொடுக்கறதுக்கு முன்னாடி உன்னுடைய சேஷ்ட புத்திர பாகத்தை நீ எனக்கு விற்று போடு அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஏசாவோ, இதோ நான் சாக போறேனே, இந்த சேஷ்டபுத்திர பாகம் எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி யாக்கோபு கிட்ட கொடுக்குறான். அப்போ யாக்கோபு எனக்கு ஆணையிட்டு கொடு அத அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஏசாவும் யாக்கோபுக்கு ஆணையிட்டு தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அவனுக்கு விற்று போடுறான். அதுக்கப்புறம் யாக்கோபு ஏசாக்கு அப்பத்தையும் பயற்ற கூழையும் கொடுத்து குடிக்க கொடுக்குறான். அவனும் குடிச்சு புசிச்சுட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறான். இந்த மாதிரி ஏசா தன்னுடைய சேஷ்டபுத்திர பாகத்தை அலட்சியம் பண்ணிட்டான். இஸ்மவேல் ஈசாக்குடைய வம்ச வரலாறு பார்த்தோம். இது இந்த அதிகாரத்துடைய முடிவு. இனி ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல ஆபிரகாம் நாட்கள்ல உண்டான பஞ்சத்தை விட இன்னொரு ஒரு கொடிய பஞ்சம் தேசத்துல உண்டாயிற்று. அது என்ன அப்படிங்கிறத அடுத்த அதிகாரத்துல அடுத்த வீடியோல பார்க்கலாம். ஆதியாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரத்துல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஆபிரகாம் நாட்கள்ல உண்டான பஞ்சம் மாதிரி தேசத்துல திரும்பவுமா ஒரு பஞ்சம் உண்டாகுது. ஆபிரகாம் அந்த நாட்கள்ல பஞ்சம் உண்டானப்போ எகிப்துக்கு போன மாதிரி இப்போ ஈசாக்கு என்ன பண்ண போறான் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். ஈசாக்கு தேசத்துல பஞ்சம் உண்டானதும் பெலிஸ்தருக்கு ராஜாவான அபிமெலேக்கு இருக்கிற இடத்துக்கு போறான். கேராருக்கு ஈசாக்கு போறான். அப்போ கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாம நான் உனக்கு சொல்ற தேசத்துல குடியிரு, இந்த தேசத்துல நீ வாசம் பண்ணு, நான் உன் கூடயே இருந்து உன்னை ஆசிர்வதிப்பேன், நான் உனக்கும் உன்னுடைய சந்ததிக்கும் இந்த தேசத்தை யாவையும் தந்து உன் தகப்பனாடைய தகப்பனான ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு தேவன் ஈசாக்கு கிட்ட சொல்றாரு. ஆபிரகாம் என்னுடைய சொல்லுக்கு கீழ்ப்படிஞ்சு என்னுடைய விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டதுனால நான் உன் சந்ததிய வானத்து நட்சத்திரங்களை போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை யாவும் தருவேன், உன் சந்ததிக்குள்ள பூமியில உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ பாருங்க, கர்த்தர் ஆபிரகாமின் நிமித்தம் ஈசாக்கையும் ஈசாக்குடைய சந்ததியையும் ஆசீர்வதிக்கிறதா சொல்றாரு. அப்போ வீட்டுல ஒரு தகப்பனின் நிமித்தம் அந்த தகப்பனுடைய குழந்தைகளும் அந்த சந்ததியும் ஆசீர்வதிக்கப்படுது. இப்போ ஈசாக்கு எங்க இருக்கான்? கேரார்ல குடியிருக்கிறான். இப்போ ஈசாக்கு ஆபிரகாம் செஞ்ச அதே தவற திரும்பவுமா செய்யறான். என்ன அப்படின்னா, கேரார்ல உள்ள மனிதர்கள் தன்னுடைய மனைவியை பத்தி விசாரிக்கும் போது ஆஹ் ஈசாக்கு தன்னுடைய மனைவியான ரெபேக்கால சகோதரி அப்படின்னு சொல்றான். ரெபேக்காள் பார்வைக்கு அழகுள்ளவளா இருக்கிறதுனால அவள் நிமித்தம் தன்னை கொன்றுவாங்களோ அப்படின்னு பயந்து தன்னுடைய மனைவிய சகோதரி அப்படின்னு அறிமுகப்படுத்துறான். அவன் ரொம்ப நாள் அங்க தங்கி இருந்ததுனால பெலிஸ்தருடைய ராஜா அபிமெலேக்கு ஈசாக்கும் அவனுடைய மனைவியும் மனைவியான ரெபேக்காலும் விளையாண்டுட்டு இருக்கிறத ஜன்னல் வழியா பார்த்து ஈசாக்கு கிட்ட கேக்குறான், ஏன் எதுக்காக உன்னுடைய மனைவிய நீ சகோதரி அப்படின்னு சொன்ன அப்படின்னு கேக்குறான். அதுக்கு ஈசாக்கும் அவள் நிமித்தம் நான் சாகாதபடிக்கு அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்றான். அதுக்கு அபிமெலேக்கு ஈசாக்கு கிட்ட, எங்களுக்கு ஏன் இப்படி செஞ்ச, எங்க மேல பழி சுமர நீ எங்களுக்கு இடம் உண்டாக்கினியே அப்படின்னு சொல்லி அபிமெலேக்கு இந்த புருஷனையும் இந்த மனைவியையும் தொடுகிறவன் நிச்சயமா கொலை செய்யப்படுவான் அப்படின்னு தன்னுடைய ஜனங்கள் எல்லாரும் அறியும்படி சொல்றான். அதுக்கப்புறம் ஈசாக்கு அந்த தேசத்துல விதை விதைக்கிறான். கர்த்தர் அவனை ஆசீர்வதிச்சு அவனை நூறு மடங்கு பலனடைய செஞ்சாரு. அவன் பெரிய ஐஸ்வர்யனானா. அதை பார்த்ததும் பெலிஸ்தர் அவன் மேல பொறாமப்படுறாங்க. ஏன்னா ஆட்டு மந்தை மாட்டு மந்தை அநேக பணிவிடைக்காரரும் அவனுக்கு இருந்ததுனால பெலிஸ்தர் அவன் பேர்ல பொறாமப்பட்டு அவனுடைய தகப்பனான ஆபிரகாம் நாட்கள்ல வெட்டின துறவுகள் எல்லாத்தையும் மண்ணுனால நிரப்பி போடுறாங்க. அபிமெலேக்கும் ஈசாக்கு கிட்ட, நீ எங்களை விட்டு போயிடு, நீ எங்களை விட ரொம்ப பலவானா இருக்கிற, அதனால நீங்க இருந்து போயிடு அப்படின்னு ஈசாக்கு கிட்ட சொல்றான். அதுக்கு ஈசாக்கும் அங்கிருந்து புறப்படுறான். கேராறு பள்ளத்தாக்குல போய் கூடாரம் போட்டு அங்க குடியிருக்கிறான். தன்னுடைய தகப்பன் வெட்டின துறவையும் பெலிஸ்தர் அதை அடைச்சு வச்சிருந்தாங்கல்ல, அந்த துறவுகள் எல்லாத்தையும் மறுபடியும் தோண்டி தன்னுடைய தகப்பன் அதுக்கு என்ன பேரிட்டாரோ அதே பேரையே திரும்பவும் அதுக்கு வைக்கிறான். ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் அந்த பள்ளத்தாக்குல வெட்டி நீர் சுரக்கிறத பாக்குறாங்க.
ஆனா கேராருடைய மேய்ப்பர் என்ன செய்யறாங்கன்னா, அங்க அந்த நீர் வந்து தங்களோடது அப்படின்னு சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பர் கூட வாக்குவாதம் பண்றாங்க. அவங்க அப்படி வாக்குவாதம் பண்ணதுனால அந்த துறவுக்கு ஏசேக்கு அப்படின்னு பேரிட்டான். அதுக்கப்புறம் வேறொரு துறவை வெட்டுனாங்க. அதை குறிச்சும் வாக்குவாதம் பண்ணினதுனால அந்த துறவுக்கு சித்னா அப்படின்னு பேரிட்டான். அதுக்கப்புறம் அங்கிருந்து புறப்பட்டு வேறொரு இடத்துல போய் துறவை வெட்டுனா அதை குறிச்சு அவங்க யாரும் வாக்குவாதம் பண்ணல. இந்த இடத்துல யாரும் வாக்குவாதம் பண்ணாததுனால ஆஹ் ஈசாக்கு கர்த்தர் இந்த இடத்த தான் இந்த இடத்துல தான் நம்ம பலுகி பெருகும்படி செஞ்சிருக்காரு, இந்த இடத்த நம்மளுக்கு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு ரெகோபோத் அப்படின்னு பேர் வச்சு. அதுக்கப்புறம் ஈசாக்கு அங்கிருந்து பெயெர்செபாக்கு போறான். அன்னைக்கு ராத்திரி கர்த்தர் அவனுக்கு தரிசனம் ஆகுறாரு. கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் உன்னுடைய தகப்பனான ஆபிரகாமுடைய தேவன், பயப்படாத, நான் உன் கூட இருந்து என் ஊழியக்காரனான ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசிர்வதித்து உன் சந்ததியை பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. இதுலயும் பாருங்க, தேவன் ஆபிரகாமின் நிமித்தம் ஈசாக்கையும் அவனுடைய சந்ததியும் ஆசிர்வதிக்கிறாரு. தகப்பனின் நிமித்தம் குமாரனும் அவனுடைய சந்ததியும் ஆசிர்வதிக்கப்படுது. ஈசாக்கு அங்க ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்றான். அங்கேயே கூடாரத்தையும் போட்டு அந்த இடத்துல ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் ஒரு துறவை வெட்டினாங்க. அடுத்து என்ன நடக்குன்னு பாருங்க. அபிமெலேக்கு ஈசாக்க கேரார்ல இருந்து போகும்படி அனுப்பி விட்டான்ல. இப்ப அபிமெலேக்கும் அவனுடைய சிநேகிதனான அகுசாத்தும் அவனுடைய சேனாதிபதியான பிகோலும் கேரார்ல இருந்து ஈசாக்க பாக்குறதுக்காக இங்க வராங்க. ஈசாக்கு அவங்கள பார்த்ததும், ஏன் இங்க வந்தீங்க? நீங்க தானே என்னை பகைச்சு அங்க இருக்காதபடிக்கு என்னை துரத்தி விட்டீங்க, எதுக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அபிமெலேக்கு அவங்களாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க வந்து உங்களை பகைச்சு உங்களை அனுப்பல, உங்களை சமாதானத்தோட தான் அனுப்பி வச்சோம். கர்த்தர் உங்க கூட இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க உங்களுக்கு எந்த பொல்லாப்புமே செய்யல. நம்ம ரெண்டு பேரும் உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்க இங்க வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றான். ஈசாக்கும் அவங்களுக்கு விருந்து ஆயத்தம் பண்ணி அவங்களுக்கு புசிக்க கொடுத்தான். அதுக்கப்புறம் அதிகாலமே எழுந்து ஒருவருக்கொருவர் ஆணையிட்டு கொண்டாங்க. ஈசாக்கும் அவங்கள சமாதானத்தோட அங்கிருந்து அனுப்பி வச்சான். அந்த நாள்லயே ஈசாக்குடைய வேலைக்காரர் வந்து அவங்க துறவு வெட்டின செய்திய அவனுக்கு சொல்றாங்க. அந்த துறவுக்கு பேரு சேபா அப்படின்னு அவன் பேரிடுறான். அதனால அந்த ஊரு பேரு இந்நாள் வரைக்கும் பெயர்செபா அப்படின்னு அழைக்கப்படுது. இதுக்கப்புறம் ஈசாக்குடைய மூத்த குமாரன் ஏசா இருக்கான்ல, ஏசாக்கு நாற்பது வயதான போது ஏத்தியனான பெயேரியினுடைய குமாரத்தியான யூதீத்தையும் ஏத்தியனான ஏலோனுடைய குமாரத்தியாகிய பஸ்மாத்தையும் விவாகம் பண்றான். அவங்க ஈசாக்குக்கும் ரெபேக்காளுக்கும் மனநோவாவே இருந்தாங்க. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த அதிகாரத்துல அடுத்த வீடியோல பார்க்கலாம்.